வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். ஒரு கேள்வி, மருத்துவம் அல்லாது வீட்டில் அந்த தோட்டங்கள் பற்றி, குறிப்பாக விவசாயம் தொடர்பான ஒரு கேள்வின்னு வச்சுங்களேன். அது என்ன கேட்குறாங்கன்னா, எங்கள் வீட்டில் ஒரு செடியோ கொடியோ மரமோ இந்த மாதிரி நாங்கள் சில டைம் வளர்க்கும் போது பூத்துக்கிட்டே இருக்குது, ஆனால் காய்க்க மாட்டேங்குது. அதனால என்னது மலட்டு மரமாக இருக்குன்னு நாங்கள் வெட்டி வீசிடுறோம், அந்த செடியை பிடுங்கி எரிஞ்சிடறோம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அது குறிப்பாக சில பேர் விஷயம் தெரிஞ்சவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஒருவேளை ஆண் மரமாக இருக்குமோ இல்லை ஆண் செடியாக இருக்குமோ அப்படின்னு கேட்குறாங்க. உண்மைதான், அதனால நீங்கள் அதை வந்து வெட்டக்கூடாது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது பூக்காது காய்க்க மா பூக்குதான் காய்க்க மாட்டேங்குது, இதனால எங்களுக்கு என்ன பயனுங்கிறாங்க. அப்படி பார்க்கக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஐயா வந்து பப்பாளி மரத்தை வெட்டினதான் என்கிட்ட சொன்னார், பூத்துக்கிட்டே இருக்கு காய்க்கலன்னு. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, அந்த ஒரு ஆண் பப்பாளி மரம் இருக்கு இல்லையா, அதை சுற்றி இருக்கிற எல்லா பெண் பப்பாளி மரங்களுக்கும் அதுலேருந்து தான் மகரந்தம் போகுது. பூச்சிகள் மூலமா, பட்டாம்பூச்சியோ இல்லை தட்டாம்பூச்சியோ இல்லை தேனியோ எடுத்துட்டு போய் அந்த மகரந்த சேர்க்கை, இயற்கையான மகரந்த சேர்க்கை பண்றாங்க இல்லையா, அதுக்கு அந்த ஆண் மரம் தான் பயன்படுது. அப்படிங்கும்போது நீங்க வெட்டிட்டீங்கன்னா அதை சுற்றி இருக்கிற மரங்களுக்கு மகரந்த சேர்க்கை நடக்காது. அதுவும் அது பெண் மரமா இருந்தாலும் மரடாயிரும். புரியுதுங்களா? அப்போ உங்க நீங்க என்ன பண்ணலாம்னா, அதுக்கு பக்கத்துல இன்னொரு பெண் மரத்தை வேணா நட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணும், மற்ற மரங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த புரிதல் நிறைய பேருக்கு கிடையாது. நிறைய பேர் டக்கு டக்குன்னு வெட்டி வீசிடுறாங்க. அது மாதிரி இனிமேல் செய்யாதீங்க. ஏன்னா விவசாயத்தை அழிச்சிட்டு நம்ம உணவுக்கு பஞ்சம் வரத்துக்கான சூழல் உருவாயிடும். அதனால சின்ன விஷயம் தெரிஞ்சுங்க.